சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாய்பாபாவின் வார்த்தைகள் நேரத்தை கடத்தாமல் கேள். ஏனென்றால் அத்தனை அவசரமான செய்திகளை உனக்கு இந்த சாயப்பா கொண்டு வந்திருக்கின்றேன். நாளைய தினம் உனக்கு ஒரு அழைப்பு வரும். இந்த அழைப்பில் உனக்கு வரக்கூடிய செய்தி என்ன என்று உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். மனதை தினப்படுத்திக் கொள்ள வேண்டும். வார்த்தைகளை கேட்கத் தொடங்கு. ஏனென்றால் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த வாக்கு சத்திய வாக்கு, உன் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு பேரதிர்ஷ்ட வாக்கு என்றே சொல்லிவிட வேண்டும். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நின்று இந்த அப்பா செயல்படுத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது, உன்னோடு நான் இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் எடுத்துச் சொல்ல முன் வரும்பொழுது அதனை நீ ஒருபொழுதும் வேண்டாம் என்று தவித்து விடக்கூடாது. இனி நடப்பதோ உனக்கு நடக்கப் போவதும் என்னவென்று உறுதியாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இந்த சாயப்பா உன் முன்னால் இன்று உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். சாயப்பா உடன் இருக்கின்ற என்றால் அந்த நேரம் உனக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன என்று நீ யோசிக்கின்றாயா? இந்த சாயப்பா உன்னோடு உடன் இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கை நீ அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை எப்பொழுதுமே உன்னுடைய கண் பார்வையில் நான் தந்து கொண்டே இருப்பேன் என்று தான் அர்த்தம். எதையுமே உன்னை நான் விட்டு விலகச் சொல்வது கிடையாது. எப்பொழுதுமே விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் விட்டு தவித்து தப்பித்து ஓடு என்று அப்பா ஒரு பொழுதும் சொன்னது கிடையாது. என்ன நடந்தாலும் அதை எதிர்த்து துணிந்து நில் என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் இதையெல்லாம் எதிர்கொண்டு நீ உன் வாழ்க்கையை என்னவாக மாற்ற நினைக்கின்றாயோ அதுவாக மாற்று என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கலங்கி நிற்கலாமா? தேவையில்லாத எந்த ஒரு உண்மைகளுக்காகவும் நீ நிச்சயமாக மனம் வருந்தி நிற்கலாமா? உனக்குள் இருக்கின்ற இந்த வருத்தங்களை எல்லாம் போக்கி நான் உனக்காக உன் முன்னால் நின்ற இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றிகளை எல்லாம் உறுதி செய்து கொடுக்க நினைக்கும் பொழுது நாளை உனக்கு வரக்கூடிய ஒரு அழைப்பில் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு செய்தி வரப்போகிறது என்றால் நிச்சயமாக அதனை சொன்னால் மற்ற விஷயங்களை எல்லாம் நீ பார்த்து கொள்வாய். இந்த ஆபத்திலிருந்து எப்படி தப்பிக்க முடியும் என்பதனை நீ கணித்து விடுவாய்.
இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும் என்று நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று கணித்து விடுவாய். இந்த சாயப்பா உன் முன் நின்று உனக்கு செயல்படுத்துகின்ற எல்லாமுமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சாய்பாபாவின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு எப்படியும் சரியாகிவிடும் என்று உன்னுடைய நம்பிக்கைக்கு நான் நிச்சயமாக உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை நன்மைகளையும் உறுதியாக உனக்கு எடுத்துச் சொல்லிவிடும் அல்லவா? இனி இந்த வாழ்க்கை உனக்கான எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் அல்லவா? எவ்வளவோ இன்னல்களை கடந்து வருகின்ற உனக்கு சில நேரங்களில் சில பிரச்சனைகளை சமாளிக்க முடியாத அளவிற்கு பல தடுமாற்றங்கள் ஏற்படத்தான் செய்கின்றது. நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நினைத்து என் குழந்தை நீ கலங்கி நிற்பதும் இங்கே நடக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு மாற்றங்கள் வர வேண்டும் என்று நீ எண்ணுகின்ற பொழுதெல்லாம் சாயப்பாவே நின்று நீ கையெடுத்து நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் சாயப்பா உன் அருகில் நின்று உன் கரத்தை பிடித்திருந்தேன் என்பதனை நீ உணரவில்லை. ஆனால் இனிமேல் இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்வாய். ஏனென்றால் உனக்கு வரக்கூடிய அழைப்பு அப்பேற்பட்ட அழைப்பை அல்லவா நீ எதிர்பார்க்கின்ற ஒரு இடத்திலிருந்து உனக்கு வருகின்ற இந்த அழைப்பில் நீ பேசக்கூடிய கேட்கக்கூடிய செய்தியானது காலத்திற்கு முன்னால் மறக்க முடியாத ஒரு செய்தியாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, சாய்பாபாவினுடைய அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறி செல்ல சொல்லாமல் இந்த வாழ்க்கையில் பல தடுமாற்றங்களை நினைத்து வருந்தாமல் உனக்காக உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். இனி எப்பொழுதும் போல உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்களை நடத்தி தரும். இனி எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா இருக்கின்றேன் என்பதனை நீ எப்பொழுது நினைவில் கொண்டு இந்த வாழ்க்கையை நகர்த்தி செல்லும் பொழுதுதான் வருகின்ற தடைகளை கூட உன்னால் தூக்கி எறிந்துவிட்டு செல்ல முடியும். வருகின்ற தடைகள் எதுவும் உனக்கு பெரிதாக தோன்றாது. உன்னால் முடியக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன் கண் முன்னால் தானாகவே தெரிய தொடங்கிவிடும். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை ஒரு சில பாடங்களையும் உனக்கு கற்றுக் கொடுக்கும். நீ கடந்து போன பாதைகளில் நீ கடக்காத பல அனுபவங்கள் நிச்சயமாக உனக்கு இருக்கும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீ அடுத்தது என்னவென்று யோசித்தாலே போதுமல்லவா? இனி நடப்பதை எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தவும் வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தவும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்குமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இனி வருந்துவதை விட்டுவிட்டு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை இனி தயார்படுத்து.
உன்னோடு நான் இருந்து உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ வெளிப்படுத்தும் என்னவாகும், இந்த வாழ்க்கை ஏதுவாகும், இந்த வாழ்க்கை என்றெல்லாம் சொல்லி கலங்கி கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை உணர்ந்து உன்னை சுற்றி நான் வந்து உனக்கான உண்மைகளை தருகிறேன் என்பதனை புரிந்து அப்பா சொன்னது போல உனக்கு வரக்கூடிய செய்தி இனி எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய வெற்றியை உறுதி செய்வதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலம் தாழ்த்தாமல் இதை உன்னை கேட்க சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. என்ன தெரியுமா? எப்பொழுதுமே வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடந்தாலுமே நீ ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவிப்பது போலத்தான் மனம் வாடி நிற்கின்றாய். ஏதோ ஒரு கஷ்டத்திற்குள் வேதனைப்பட்டு நிற்பது போலத்தான் எப்பொழுதும் மனம் உருகி நிற்கின்றாய். இனி என்னவாகும் என்று நீ வருந்துவதையெல்லாம் உறுதி கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் கவனத்தில் கொண்டு நீ எப்பொழுதுமே பேரானந்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் இதை சாயப்பா நான் கட்டுப்பட்டு நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக எங்கோ ஒரு இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நடத்தி தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரி செய்து தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பா முன்னின்று நீ எந்த ஒரு காரியத்திலும் இந்த வாழ்க்கையில் எதையும் கைவிட்டு விடாமல் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ உறுதிப்படுத்தி கொண்டால் உன்னால் நிச்சயமாக எந்த ஒரு மாற்றங்களையும் அவ்வளவு எளிதில் கண்டுவிட முடியாது. ஆனால் சில நேரம் சில விஷயங்கள் உனக்குள் இருந்து உன்னை தெளிவுபடுத்தும். சில விஷயங்கள் உனக்குள் இருந்து உன் வாழ்க்கையின் அற்புதத்தை உனக்கு என்னவென்று நடத்தும். அப்படியானால் அந்த நேரம் சாயப்பா வந்து உன்னை காலம் தாழ்த்தாமல் கேள் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த இடத்தில் நீ எதையும் விட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சாயப்பா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நின்று நடத்துவதை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை நிச்சயமாக உன்னால் சரியாக உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ எதையுமே அனுபவிக்க முடியாத அளவிற்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பா உன்னோடு வருகின்ற இந்த காலத்தில் நீ எதையுமே நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய். சட்டென்று ஒரு நொடியில் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எதையும் நீ மாற்றி விடாதே. உன்னை சுற்றிலும் நான் வருவது போல இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையெல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றத்தை நிறைவாக நடத்தி கொடுக்கட்டும். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையின் அற்புதங்களை என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கட்டும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றிக்கு நிச்சயமாக காரணமாக இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய நேரம் இது. நாளைய தினம் உனக்கு வரக்கூடிய ஒரு அழைப்பு நீ நிச்சயமாக மனதார எதிர்பார்க்கின்ற ஒரு அழைப்பாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையாக அது மாறும். நீ மனம் விரும்பிய ஒருவரிடத்திலிருந்து உனக்கு ஒரு அழைப்பு வரப்போகின்றது. அது மட்டுமல்ல, அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி நீ எதிர்பார்த்த அந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலத்தை அங்கே தீர்மானித்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதிர்பார்க்கிறாய், இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ உறுதிப்படுத்த நினைக்கின்றாய் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயத்தை, உனக்கான பெரும் மகிழ்ச்சியையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நீ எதற்கும் எதையும் நினைத்து கலங்கி விடாதே. சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையாக மாறும்பொழுது இவை அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மீண்டும் மீண்டும் நல்ல நிலைக்கு வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு இந்த சூழ்நிலைகள் இனி உன் வாழ்க்கையை எப்படி நடத்தி கொடுக்கும் என்பதனை நன்றாக உணர்வாய். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் எந்த சூழ்நிலையில் நடக்கும் என்பதனை நான் அறிவேன். அதுபோல நீயும் கொஞ்சம் கொஞ்சமாக இனி தெரிந்து கொள்வாய். உனக்கு உன் வாழ்க்கையை பற்றியும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் நிச்சயமாக ஒரு தெளிவான பார்வை இருக்கிறது என்றால் இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய். வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக சற்றென்று மீண்டு வந்து விடுவாய். இதில் எது உன் வாழ்க்கையாக வேண்டும் நீ எண்ணினாலும் அதை உன் வாழ்க்கையாக மாற்றி அதை இந்த வாழ்க்கைக்குரிய உண்மைகளாக மாற்றி நீ எப்பொழுதும் சரியான நிலைக்கு இதனை கொண்டு வந்துவிட்டால் போதும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொன்ன வார்த்தைகளுக்கு நிச்சயமாக மறுபெயர்ச்சி கிடையாது. சாயப்பா சொல்கின்ற விஷயங்களுக்கு நிச்சயமாக மறுபேச்சு இல்லை. அப்படியென்றால் நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் முன்னேறிக்கொண்டே இருக்கிறாய் என்பதுதானே உண்மை. நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் தவிர்க்காமல் இந்த வாழ்க்கையை கடந்து வருகிறாய் என்பதுதானே உண்மை. இனிமேல் என் குழந்தை நீ கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற இந்த நம்பிக்கைகளை எல்லாம் நீ எந்த இடத்திலும் விட்டு விடாதே. உன்னை சுற்றி நான் உனக்கு தருகின்ற இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றும் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு வேண்டப்பட வேண்டிய விஷயங்களை நடத்தட்டும். சாயப்பா சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நீ கேட்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நடத்தட்டும் என்று எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.